பனைக்குடி டி செம்பட்டி. கையை கட்டி நிக்காதீங்க யாருமே.
பிளேயர்ஸ்
யாருங்க ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே கிரவுண்டுக்கு கிராட்ச் உள்ளூரும் பார்க்க மாட்டான், வெளியூரும் பார்க்க மாட்டான்.
தமிழ்பாடி S P புதூர்.
பனைக்குடி டி செம்பட்டி அடுத்து ரெடியா இருங்கப்பா. கூப்பிட்ட உடனே வந்துட்டா. பனைக்குடி டி செம்பட்டி இவ்வாட்டம் முடிஞ்ச மறுகணமே வேகமா வந்துருங்க. இரு அணிகளும் தரமான அணி. கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. கையை கட்டி நிக்காதீங்க யாருமே. ஜி எம் சோனை பிரதர் தமிழ்பாடி அணியினர்.
S P Pudur
Last five minutes of the play. ஏ முத்தண்ணே, அயன் நம்பர் கீழே பாருண்ணே, மேல ஏன் பாக்குற? டி செம்பட்டி ரெடியா இருங்கப்பா. கூப்பிட்டோன்னே வரேன்னா கிராட்ச் தான். உள்ளூர்காரங்க எல்லாம் பார்க்கவே மாட்டோம் யாரையுமே. டைம் கொடுப்போம், இல்லைன்னா கிராட்ச் தான். எப்ப மழை வரும் என்ன ஏதுன்னு தெரியாது எங்களுக்கு. வேகமா வந்துரும்.
பிளேயர்ஸ் கையில் வைங்க.
கையில வைங்க பிளேயர்ஸ் வந்து புள்ளிகள். தமிழ்பாடி நான்கு வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சரி சரியான ஆட்டம்.
தமிழ்பாடி நாலு, எஸ்பி புதூர் ரெண்டு.
ராஜ்ய சரியான ஆட்டம் தமிழ்பாடி. போனஸ் பாயிண்ட் தமிழ்பாடி ஐந்து வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் சரிக்கு சரியான ஆட்டம்.
மூணு அஞ்சு. மூணு அஞ்சு.
Last two minutes of the play. கடைசி இரண்டு நிமிடம். எஸ்பி புதூர் மூன்று வெற்றி புள்ளி, தமிழ் தமிழ்பாடி ஐந்து வெற்றி புள்ளி.
தமிழ்பாடி அஞ்சு, எஸ்பி புதூர் மூணு.
சரியான ஆட்டம்யா. மகி இரு அணிகளும் சரியான ஆட்டம்யா. இந்த மாதிரி ஒரு ஆட்டத்தை நான் பார்க்கவே இல்லையா காலையில இருந்து. சபாசியா. எஸ்பி புது
அஞ்சு அஞ்சு சம புள்ளிகள்.
எஸ்பி
Tie break.
Vikram குண்டுவாட்டுல டீமை கூட்டு வந்துடுறாரு.
அஞ்சு அஞ்சு.
எஸ்பி தமிழ்பாடி அணியினர்
ரெண்டு ஒன்று. தமிழ்பாடி ரெண்டு, எஸ்பி புதூர் ஒன்று.
Tamil
முனி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்கார்கள். உற்சாகப்படுத்துங்கப்பா. என்னப்பா, இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி மூன்று மூன்று.
தமிழ் வெற்றியா தோல்வியா? நடைபெற்ற ஆட்டத்தில் தமிழ்பாடி வெற்றி பெற்றது.
தமிழ்பாடி அணியினர் வெற்றி பெற்றதால் பனைக்குடி செம்பட்டி வேகமா வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சுப்பா,
எஸ்பி புதூர் அணியின் கேப்டன் கமிட்டியை நாடவும்.
நீ வாங்கப்பா.